வணக்கம் தோழர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடி எத்தனை முரட்டு சங்கிகளை நம்ம எல்லாம் சமாளிக்கணும்னு தெரியலங்க. புதுசு புதுசா வந்து நிக்குதுங்க. நாமளும் கை வலிக்க வலிக்க அடிச்சு ஓட விடுறோம். ஆனாலும் ஒண்ணு புதுசா வருது. அம்புட்டு சங்கிய உட்காந்துருக்கு இந்தியாக்குள்ள. ஆனா என்னங்க, சங்கிகள்னு தெரிஞ்சாலே சம்பவம் தான். அடிச்சு ஓட விடுறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் தயாரா இருக்கு இந்தியாக்குள்ள. ஆனாலும் இந்த மோடி கும்பல் என்ன பண்றாங்கன்னா, பெரிய அளவுல தேசிய ஊடகங்களை விலை கொடுத்தோ மிரட்டியோ கைவசம் வச்சிருக்கு. எக்கச்சக்கமா அள்ளி எறிஞ்சு ஊடகங்கள் பூரா கைக்குள்ள. தேசிய ஊடகங்கள்லாம் மௌனமா இருக்குங்க, அல்லது கதறுதுங்க மோடியை பத்தி. இந்த ஊடகங்களுக்கு மத்தியில இந்த சுதந்திர ஊடகங்கள் சொல்லுவோம்ல, யூடியூப்ஸ்ல சில சில வெப்சைட்ஸ்ல இயங்குற ஊடகங்கள் இருக்காங்க பாரு, அவங்கள சில ஊடகங்கள் தான் நேர்மையாக மக்களை அணுகிறது, அதிகாரத்தை நேர்மையாக எதிர்க்கிறார்கள். அப்படியான ஒரு ஊடகம் தான் தி வயர். தி வயர்ல ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு. அந்த இன்டர்வியூல நாரடிக்கப்பட்டிருக்கிறார் பிரசாந்த் கிஷோர். சந்தோஷம் தானேங்க. அது முரட்டு சங்கிங்க, நாரடிச்சாதான் அதெல்லாம் வாய் மூடும். நம்மளே நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அது நடந்து போச்சு. முரட்டு சங்கிய மூஞ்சிலே குத்தி அனுப்பியிருக்காரு. அவர் யாரு அப்படின்னா கரண் தாப்பர் என்கிற மூத்த பத்திரிகையாளர். இத பேசாம இருக்கலாமா? இது எவ்வளவு பெரிய விஷயம். மோடிய தண்ணி குடிக்க வச்ச கரண் தாப்பர் பிரசாந்த் கிஷோரை அடிச்சு ஓட விட்டு தண்ணி குடிக்க வச்சிருக்காரு. அப்போ இது பேசு பொருளா ஆகணும் இல்லையா? இந்த தேர்தல் வந்ததுல இருந்துங்க புதுசு புதுசா கருத்து கணிப்பு அள்ளி விடுறானுங்க இந்த தேசிய ஊடகங்கள். அவ பூரா ஸ்டுடியோல உட்காந்து எழுதுனதுன்னு பார்த்தாலே பச்சக்குன்னு தெரியும். அப்படி ஒரு கேடுகட்டத்தனமான கருத்து கணிப்பு புள்ளிவங்களை போட்டு அவங்களா சந்தோஷப்பட்டுக்குவானுங்க. நமக்கு தான் உண்மை தெரியும்ல, நொட்டாங்கையில தட்டிட்டு ஓடுவோம்னு வச்சுக்கோங்களே. இந்த பிரசாந்த் கிஷோர்னு உங்க பேர் தெரியும், கேட்ட மாதிரி இருக்கா? சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு கேட்ட மாதிரி இருக்கும். அவர் தாங்க ஒரு புரோக்கரு, அரசியல் புரோக்கர். அவருக்கு வேலை என்னன்னா, ஒரு ஒரு மாநில கட்சியிலையும் போய் உட்காந்துக்கிட்டு நான் உங்களை ஜெயிக்க வச்சிருவேன் அப்படின்னு முந்நூறு கோடி நானூறு கோடி கொடுன்னு வாங்கிட்டு இங்க உட்காந்துட்டு வேலை பார்க்குறோன்னு ஓபி தேவை அடிச்சு விட்டு அப்படியே கிளம்பி போறது. ஜெயிக்கிறனால அவருக்கு லக்கில் அப்படியே நாங்கெல்லாம் அப்படி அப்படின்றது. இவரு மோடியவே ஜெயிக்க வச்சவன்ற ஒரு பேர் கூட இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அவர் தான் பிரசாந்த் கிஷோர். அவர் புது கட்சியை ஆரம்பிக்கிறாரு, என்னென்னமோ வேலை பார்க்கறாரு. இடையில வந்து நேற்று சிக்கிட்டாரு. பீகார்காரர் வேற. பீகார்ல நாங்க தான் ஜெயிப்போம் அப்படின்னு அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பயே வேலை பார்த்துட்டு இருக்கு இந்த அரசியல் புரோக்கர் பீஸுங்க. இப்பெல்லாம் அரசியல்ல புரோக்கரா இருக்கணும் தானே காலம். நேர்மையா பேசுறவங்களுக்கு எங்க காலம்? அரசியல் புரோக்கர்கள் தான் கோடி கணக்குல ரூபாயை செலவழிச்சு வீடு வாங்கி வச்சிருக்கானுங்க. ஃப்ரெண்டுக்கு வீடு வாங்கி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் கஞ்சா அடிச்சுட்டு தெருவில் ஜாலியா சுத்திட்டு இருக்கானுங்க. உயிரை விட்டு கத்திட்டு இருக்காங்க, பூரா அடி வாங்கிட்டு ரோட்ல திரிறாங்க. நீங்க வேற அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு அரசியல் இருக்கு.
இந்த பிரசாந்த் கிஷோர் அடிச்சு ஓட விட்டவர் யார் அப்படின்னா கரண் தாப்பர். ரொம்ப பழைய பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், ஊடகவியலாளர், சும்மா அடிச்சு ஓட விட்டவர். பால் தாக்கரே ஓட விட்டவர் ஜெயலலிதாமானா ஐயோ ஒன்ன பார்த்தா விளங்காதியா ஆள முடியான்னு ஓடுவாங்களாம். அப்படி இந்தியாவில மாத்திரம் இல்ல, உலகத்துல இருக்கிற அத்தனை தலைவர்களையும் பேட்டி கண்டு சும்மா சதற விட்டவர், கொக்கி கேள்வி போட்டுட்டு கதற விட்டு பதற விடுறவர். ரெண்டாயிரத்தி ஏழுல யதார்த்தமா போய் மாட்டி பதார்த்தமா தெரிச்சு ஓடி வந்தவர் தான் நம்ம ஜி மோடி. அப்படி எப்படி மாட்டினாருன்றீங்களா? அப்பதான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இனப்படுகொலை செஞ்சிருந்தாரு மோடி. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கொலை செய்யப்பட்டார்கள், நிறைய பெண்களும் குழந்தைங்களும் செத்து போனாங்க, கொலை செய்யப்பட்டாங்க, பெண்கள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளானாங்க. பயங்கரமான நிகழ்வு, இந்தியாவே மோடிக்கு எதிராக கொதிச்சு போயிருந்தது. அந்த சூழ்நிலை ரெண்டாயிரத்தி ஏழுல பேட்டி எடுக்கிறாங்க. வச்சு செஞ்சுட்டாருங்க மோடி. தப்பா பப்பா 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 பப்பான்ற அளவுக்கு ஆயிப்போச்சு. அதுலயும் என்ன கேட்டாரு, உங்களை என்ன சொல்றாங்க தெரியுமா, கோஸ்ட் ஆஃப் கோத்ரான்னு சொல்றாங்களே மக்கள். கோத்ரா ரயில் எரிப்பை வச்சுதானே அந்த பெரிய கலவரத்தை தூண்டினாரு. அதனால அவர் கேட்கிறாரு, உங்களை கோஸ்ட் ஆஃப் கோத்ரான்னு சொன்னாங்களே, நீதிமன்றமே பெண்களும் குழந்தைகளும் கொலை செய்யப்படுவது நீங்க வேடிக்கை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி இருக்க தன்னுடைய அறிக்கையிலன்னு போட்டு அக்கா அக்கா கிழிச்சிட்டாரு. ஜீவிக்கு மேலையும் போல கீழையும் போகல, மூச்சு அப்படியே அடைச்சிட்டு நிக்கிது. தண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி குடிச்சிட்டு அப்படியே இதை மைக்கை கழட்டி கீழே போட்டு அப்புறம் நான் கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பி போயிருக்கிறாரு. அப்படி ஓட விட்டவர் தான் கரண் தாப்பர். பாருங்களேன்.
I'll, I'll, I'll be happy to give you the answer.
I tell you what the problem is. Even five years after the Gujarat killings of two thousand two, the ghost of Godhra still haunts you. Why have you not done more to allay that ghost?
This I gave it to the media persons like Karan Thapar. Let them do and let them enjoy.
Can I suggest something to you?
I have no problem.
Why can't you say that you regret the killings that happened? Why can't you say that maybe the government should have done more to protect the Muslims?
What, what I have to say, I have said at that time, and you can find out the, my statements.
Just say it again.
Not necessary I have to talk about the in two thousand seven everything, what you want to talk.
But by not saying it again, by not letting people hear the message repeatedly, you're allowing an image that is contrary to the interest of Gujarat to continue. It's in your hands to change it.
Uh, I'll have to rest for water. Yeah.
और पानी आपके पीछे जरा।
दोस्ती बनी रहे, दोस्ती बनी रहे, अपनी दोस्ती बनी रहे. I'll be happy. You came here, I'm happy, I'm thankful to you. I can't resist. It's okay. Your, your things are, uh, आपके ideas हैं, आप बोलते रहिए, करते रहिए. Three, four questions I will let enjoy.
I can't.
So, but Modi sahab, Modi sahab,
No, please. करण देखो, मैं दोस्ताना संबंध बनाना चाहता हूँ, आप उसको कोशिश कीजिए।
இந்த இடத்துல அப்படி ஓட விட்டு அந்த சீன் சொல்லியிருக்கேன்ல, அதை எடுத்து போட்டு பாத்தீங்களா? இப்படி ஓட விட்டு சாதாரண ஆளுகளுக்கு கிடையாதுங்க. கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு வந்து இங்க சும்மா கண்ணில் கடப்பாரை விட்டு ஆட்டினவர். ஆனா என்ன நடந்திருக்கு, இவரே பெரிய ஆளு, மோசடி மண்ணு, அதுவும் இல்லாம சிறுபான்மை மக்களை எப்படி கொன்னு குவிக்கிறதுன்னு அவ்வளவு பக்கா பிளான போட்டு குற்றவாளி இல்லைன்னு தப்பிக்கிற அளவுக்கு கிரிமினல் நம்ம மோடிஜி. அப்படியான ஆளு கரண் தாப்பர் சும்மா விட்டுருப்பாரா? இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களை நீ கேவலப்படுத்துறதுக்கு நீதானே காரணம் அப்படின்னு அவர் வேலை பார்த்துட்டு இருந்த, அவர் அவர் பேட்டி எடுத்துட்டு இருந்த எல்லா பத்திரிகையில இருந்தும் அவரை கொஞ்சம் கொஞ்சமா கழட்டி விட்டு அவர் அடையாளமே இல்லாம ஆக்குறதுக்கான எல்லா வேலையும் பார்த்தாரு இவர். கடைசியா கூட இந்தியா டுடேல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது நாங்க பேட்டிக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல கூட பேட்டிக்கு வர்றோம்னு நிர்மலா சீதாராமன் சொல்லிடுவாராம். சொல்லிட்டு கடைசி நேரத்துல இல்லைங்க நான் வரலன்றுவாங்களாம். இவங்க மந்திரி சபையில இருக்கிற அத்தனை பேரும் வர்றேன்னு சொல்லிட்டு இப்ப இன்டர்வியூ எடுக்க போறேன்றதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் வரலங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்களே. மந்திரிங்களை நம்ம என்ன செய்ய முடியும்? அப்படி பல நேரம் இவரை வந்து பாடாப்படுத்திருக்க அந்த கும்பல். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வயர்ல உட்காந்து செதுக்கிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கரண் தாப்பர் இன்டர்வியூல அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, மோடியின் முரட்டு பக்தர்ல இந்த பிரசாந்த் கிஷோரு அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, கடந்த நான்கு மாசமாவே மோடிக்கு தான் சொம்படிச்சிட்டு இருக்காரு. திடீர்னு இடையில இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும் அது ஜெயிக்கும்னு அடிச்சு விட்டவரு என்ன காரணம்னு தெரியலங்க. ஸ்வீட் பாக்ஸை கொடுத்துட்டாங்களா இல்ல கூப்பிட்டு வச்சு அடிச்சு அனுப்பியிருக்காங்களான்னு தெரியல. கதறு கதறு கதறாரு இந்த மனுஷன். சரி கதறிட்டு போ, அது ஓவாயி ஓ உருட்டு. ஆனா பொது வெளியில இன்டர்வியூல வந்து கண்ணை மூடிட்டு உருட்டுறது இருக்குல்ல, அதுல என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? மீண்டும் மோடி தாங்க ஆட்சிக்கு வருவாரு, திரும்ப மோடி தான் ஆட்சிக்கு வருவாரு. மோடிக்கு எங்க எதிர்ப்பாளர் இருக்கு, எங்க காட்டுங்க, நான் பார்க்கல. பா நாங்களாம் ஒரு சின்ன யூடியூப் வச்சிருக்கோம் கிஷோரு. ஆ நாங்க சின்ன யூடியூப்லயே அம்புட்டு வீடியோ போட்டிருக்கோம். மக்கள் துரத்தி துரத்தி அடிக்கிறத கழட்டி கழட்டி கவ கொடுக்கறத அம்புட்டு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்பா கிஷோர் நீங்க ஏதோ அரசியல்ல பொழந்து கட்டிடுவீங்க, அறுத்து தள்ளிடுவீங்கன்றானுங்க. ஒரு நாலு வீடியோ கூடயா பார்க்கல? நம்ம முடிஞ்சா நம்ம சேனலை பாருங்க, ஏன்னா அம்புட்டு வீடியோ போட்டு வச்சிருக்கோம். ஊரே காரி துப்புது, போறோம் வரலாம் பொலேர் பொலேர்னு சாத்திட்டு இருக்கிறான். ஆனா இவர் பார்க்கலையாம். வீட்டுக்குள்ளேயே கண்ணை மூடிட்டு படுத்திருந்தா பார்க்க முடியாது மிஸ்டர் பிரசாந்த் கிஷோர். ரொம்ப கேலியா இல்ல? ஏதாவது பரவாயில்லைங்க அடுத்து சொல்றாரு, ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல நானூறுத்துக்கு மேல வந்துருவாருன்ற மாதிரி அடிச்சு விடுறாரு. ஏய் யார் யா நீயே, எங்க இருந்து அந்த புள்ளி விவரத்தை எடுத்துட்டு இருக்கு? இதெல்லாம் கேட்டுட்டு இருப்பாரா கரண் தாப்பரு? ஜெயலலிதா ஓட விட்டவர், பால் தாக்கரே ஓட விட்டவர், பனாசிர் ஓட்ட ஓட விட்டவர், இப்படி ஊரை நம்ம மோடியெல்லாம் அடிச்சு ஓட விட்டவர், இப்படி ஊரவே ஓட விட்டவர் உட்காந்து வேடிக்கை வச்சுட்டு இருப்பாரா? மோடிக்கெல்லாம் மோடி மீதெல்லாம் கோவமே இல்லைங்க அப்படின்னு அடிச்சு விடுறாரு. அடிச்சு விடுறதோட இல்லாம வட இந்தியாவுல மோடிக்கு சீட்டு குறைஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அதை சென் தென்னிந்தியாவுல மொத்தமா எடுத்து சரி பண்ணிடுவாராம்.
யோ யாரியா நீ? உடனே இங்க கரண் தாப்பர் கேட்கிறாரு, எப்படி சொல்றீங்க எப்படி சொல்றீங்க எதை வச்சு இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றீங்க தென்னிந்தியாவில் எடுத்துருவாங்க அப்படின்னு கேட்டா நான் சொல்றேன் நான் சொல்றேன் அப்படின்றாரு. நீங்க என்ன பெரிய பொடலங்காயா? நான் ஏன் நான் சொல்றேன்? அப்ப புரியுதுங்களா இந்த பார்ப்பன திமிரு எப்படி இருக்கும் தெரியுமா? என்னை விட அறிவாளி இருக்கானா, நான் சொல்றது உண்மையாத்தே இருக்கும், நான் சொல்றேன் மோடி தான் தென்னிந்தியாவை பூரா வாரி அள்ளுவார் அப்படின்னு கிளப்பி விட்டு போறது, இது நியாயமா? அதைத்தான் கரண் தாப்பர் கேட்கிறாரு. எந்த அடிப்படையில சொல்றீங்க? கொஞ்சம் யோசிங்க. கேரளாவில எப்பவுமே வந்ததில்ல, இங்க தமிழ்நாட்டுல வரவே முடியாது. அப்புறம் தெலுங்கானாவிலையும் கர்நாடகத்திலையும் காங்கிரஸ் இருக்கு, அது இந்த பக்கம் ஜெகன்மோகன் இருக்காப்புல, அவர் தான் மொத்தமா வாடுறாப்புல. பாண்டிச்சேரியில மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க, ஒரு ரேஷன் கடை கூட கொடுக்கலன்னு. இப்படி இருக்கிற சூழ்நிலை இங்க என்ன அறுத்து தள்ளிடுவாங்க? போன முறை வாங்கின ஓட்டை கூட திரும்ப வாங்க முடியாதுங்க தென்னிந்தியாவில. மொத்தமா இருபது சீட்டு வர்றதே பெரும்பாடுன்னு இருக்காங்க, பத்து சீட்டோ பன்னெண்டு சீட்டோ வரும்னு எல்லாரும் கணிச்சிட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் கர்நாடகத்தெல்லாம் ரேவண்ணா கேஸ்ல மொத்தமா வாரிக்கிட்டு போயிருச்சு. எந்த அழுத்தத்துல பிரசாந்த் கிஷோர் தென்னிந்தியாவுல வாரிடுவாருன்னு சொல்றாரு? எனக்கு புரியவே இல்லை. என்ன கணக்கு ஏன்னு கேட்டா, ஒண்ணு புள்ளி விவரம் கணக்கெடுக்கணும், நான் பத்து லட்சம் பேரை பார்த்தேங்க தென்னிந்தியாவுல சொன்னாங்க, இந்த இருக்குங்க டேட்டா அப்படின்னு காய்ச்சா அது சயின்டிபிக்கு. எதையுமே காட்டாம நான் நினைக்கிறேன் நான் சொல்றேன்னா இந்த இந்த மோடி கும்பலே இப்படிதான் இருக்கும் போல, பைத்தியக்கார கும்பலா இருக்கும் போல இருக்கு. அவர் வாட்டுக்கு அடிச்சு விட்டு போறாரு, எனக்கு என்னன்னு. அப்ப கரண் தாப்பர் கேட்கிறாரு, எதை வச்சு சொல்றீங்கன்னா நான் சொல்றேன் நானே. கரண் தாப்பர் நறுக்குன்னு நசுக்குன்னு ஒரு கேள்வியை கேட்டுவிட்டாரு. நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாசம் இமாச்சல் பிரதேசத்துல காங்கிரஸ வேற அறுத்துருவாங்க, காங்கிரஸ் படுதோல்வி அடையும் சொன்னீங்க. ஆனா அங்க காங்கிரஸ் தான் ஜெயிச்சிச்சு. அதே போலதான் நீங்க இங்க தெலுங்கானாவுல சந்திரசேகர் ராவ் தான் ஜெயிப்பாருன்னு சொன்னீங்க, அங்க காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு. அப்போ உங்களுடைய கணிப்பு தப்பா போச்சே, அப்ப எதை வச்சு சொல்றீங்கன்னு கேட்டுவிட்டாருங்க. உடனே கதறிட்டாரு, யாரை பார்த்து கேட்கிறாய், எதற்காக கேட்கிறாய் கேள்வி, என்னிடமே கேட்கிறாயான்னு வீரபாண்டி கட்டபொம்மன் மாதிரி வாள் எடுத்து சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. கரண் தாப்பர் இவர் மாதிரி எண்பது பேரை பார்த்திருப்பாரு, உட்காந்துக்கிட்டு கேள்வியை விடலையே. இவர் சத்தமா கேட்கிறாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களுடைய ஆன்சர்லாம் என் வாயிலிருந்து வர வைக்கணும்னு பாக்குறீங்களா, உங்களுடைய கருத்தெல்லாம் என் வாயிலிருந்து வர வைக்கணும்னு பாக்குறீங்களா, அதெல்லாம் இங்க நடக்காது, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னா அடிக்கிறாரு. அப்புறம் தண்ணி எடுத்து குடிச்சோன்னே குடிச்சிட்டு உக்காரியா அப்படின்னா அந்த சமயத்துலதான் கரண் தாப்பர் இன்னொரு கேள்வி கேட்கிறாரு. சரி பேட்டியை தொடரலாமா இல்லை நீங்க கிளம்புறீங்களா? எனக்கே கொஞ்சம் சங்கட்டமா தான் இருந்துச்சு. அதனால ரொம்ப அசிங்கப்பட்டிருப்பாரு போல இருக்கு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்களை மாதிரி ஒரு ஆள் என்னங்க, நாலு ஆளை கூட நான் சமாளிப்பேன், நான்லாம் அப்படி ஆளு அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் அடிச்சு விட இது வைரல் ஆகி போச்சுங்க.
அத்தனை பேர் வச்சு செஞ்சுட்டாங்க. ஏ மோடியை அன்றைக்கு தண்ணியை குடிக்க வச்சவர் இங்க. இது நம்மளை விட வட இந்தியாவில தான் ட்ரெண்ட் ஆச்சு. நம்ம எடுத்து காமிச்ச படமே வட இந்தியாக்காரங்க போட்டதுதான் வச்சுக்கோங்களேன். அடிச்சு ஓட விட்டாங்க. மோ கோடி மீடியாவையும் மோடிக்கு ஜால்ரா அடிக்கிற உருட்டுகளையும் வச்சு செஞ்சு முடிச்சிட்டாங்க. இதுல கடுப்பாயி காண்டாயி ரொம்ப நொந்துட்டாரு போல இருக்கு. மக்கள்லாம் ரொம்ப அடிச்ச பிறகு இந்த ட்விட்டர் பக்கத்துல ஒரு ட்விட்டு போட்டிருக்காரு. எல்லாரும் தண்ணியோட இருங்கடி, தண்ணி குடிக்கிறது உடலுக்கு நல்லது, மனதுக்கும் நல்லது, உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்கு தண்ணி குடிச்சாகணும். ஏன்னா அவர் தண்ணி குடிச்சாங்கன்னு எல்லாம் போட்டு விட்டாங்களா, அதுல தண்ணி குடிச்சாகணும். ஆனா எல்லாரும் தண்ணி எடுத்து வச்சுக்கோ, ஜூன் நாலாம் தேதி யார் தண்ணி குடிக்கிறான்னு நான் பாக்குறேன் அப்படின்னு ஒரு ட்விட்டு போட்டு அது ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இதுல என்ன தெரியுங்களா, ஒரு நான் வந்து அரசியல்ல சாணக்கியன், அரசியலை அறுத்து சொல்லிடுவேன், நான் தான் அரசியல்ல பெருசா புடுங்கி வச்சது கூட நான் தான் அப்படின்னு சொல்றாருல உம் பிரசாந்த் கிஷோர். குறைந்தபட்சம் நாணயம் நேர்மை வேண்டாமா? ஒரு அரசியல் அறம் மட்டும் நீங்க எதை வேணாலும் பேசிட்டு போவீங்களா? மக்களினுடைய சிந்தனைக்கு எதிரான ஒரு பெரிய பிம்பத்தை போலிய கட்டமைக்க நினைக்கிறீங்களே, நீங்க அரசியலுக்கு தகுதியானவரா? பீகார்ல ஜனஸ்வராஜ் யாத்திரை அப்படின்னு போறீங்கல்ல, பீகார் சட்டமன்ற தேர்தலை நான் அடிச்சு புடிச்சிருவேன்னு, அதெல்லாம் ஜெயிக்கவே ஜெயிக்காது. ஏன்னா மனசுல குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கணுங்க. அப்படிதான் உங்ககிட்ட இல்லவே இல்லையே. நான் தான் மோடிக்கு எதிராக எதையுமே பார்க்கலன்றீங்களே. ஆ, நாங்க பார்த்ததை கூட நீங்க பார்க்கலன்னா நீங்க கண்ணை மூடி படுத்திருக்கீங்கன்னு அர்த்தம் மிஸ்டர். அதனால மோடிக்கு ஓவரா சொம்படிச்சா மக்கள்கிட்ட அடி வாங்குறது இயல்பு. அப்படிதான் அவர் வாங்கியிருக்காரு. இதுக்கு இடையில இந்தியா டுடே சன்சாத்னு ஒரு மீடியா, ஒரு யூடியூப் சேனல் மாதிரி ஒரு சேனலு வெளியிட்ட சில ஸ்கிரீன்ஷாட்ஸை வச்சு ஒரு இது எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன அப்படின்னா, இப்ப மக்கள் அதிகமாக ராகுல் காந்தி பேசுறதா பாக்குறாங்க, மோடி பேசுறத பாக்குறது இல்ல, மோடி பேசுறதுக்கு ரியாக்ட் பண்றது இல்ல, ராகுல் காந்தி பேசுறத ரியாக்ட் பண்றாங்க, நிறைய ஷேர் பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சன்சாத்னு ஒரு யூடியூப் சேனல்ல போட்டிருக்கிறதா காங்கிரஸ்காரங்க அதை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. உடனே பிஜேபிக்காரன் அதெல்லாம் இல்லைங்க, மோடி தாங்க அப்படி இப்படின்னு அறுத்து தள்ளினவர்னு போட்டுட்டு இருக்கான். மோடி தான் அச்சுக்கிட்டு பாக்குறாங்க, புடிச்சுக்கிட்டு பாக்குறாங்க, விழுந்து உருண்டு பாக்குறாங்கன்ற மாதிரி அடிச்சு விட்டாங்க. எனக்கு ஒரு டவுட் வந்து நான் போய் அதை கொஞ்சம் பார்த்தேன். கடைசியா போட்ட ட்வீட்டை மாத்திரம் பார்ப்போமேன்னு பார்த்தேன். ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட ட்வீட்டு ராகுல் காந்தி, ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடி போட்ட ட்வீட்டு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. ஏன்னா ஒரு மணி நேரம் கூடயே கொடுத்து பார்ப்போம் பெருசு இல்லை அப்படின்னு அந்த இதை எடுத்து பார்த்தா வெறும் ஆறு மணி நேரத்துல நிறைய பேர் பார்த்ததோட மோடியை விட ஒரு மடங்கு கூட மக்கள் பார்த்துருக்குறாங்க. பாருங்களே, ஏழு மணி நேரத்துல மோடிக்கு பத்தாயிரத்தி எழுநூறு லைக்ஸ் கிடைச்சிருக்கு, மூவாயிரத்தி முந்நூறு ரீட்வீட்டு, அப்புறம் ஐநூத்தி எண்பத்தி ஒரு கமெண்ட்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்படியே ராகுல் காந்திக்கு கூடுது. வெறும் ஆறு மணி நேரத்துல பதினெட்டாயிரத்தி முந்நூறு லைக்கு, ஆறாயிரத்தி எழுநூறு ரீட்வீட்டு, அப்புறம் அறுநூத்தி எழுபது கமெண்ட்ஸ். இது பார்க்கும்போதே தெரியுதுங்க, ஒரு மணி நேரம் குறையாவே வச்சாலும் கூட மோடியை விட ஒரு மடங்கு கூட அவர் பார்க்க வைக்கிறாரு. அவ்வளவுதான் மக்கள் அவரை பார்க்கறாங்கன்றது தெரியுது. எதுக்கு கதறிக்கிட்டு தோத்து போனா தோத்து போவேன்னு சொல்லிட்டு போ, இல்ல நான் முட்டிக்கிட்டு தான் நிப்பேன்னா சோத்துல முட்டிக்கிட்டே நில்லுங்க. எதுக்கு ஏன் கதறீங்க?